போட்டிருக்கோம் சாப்பாட்டில். போட்டு இப்போ பிசைஞ்சு ஜேக்குக்கு வைக்கிறோம். ஏன்னா ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணாங்க ஃபஸ்ட்டு சாப்பாடு வைங்கன்னு. நாங்கள் வைக்கிறோம். எங்களை ஜேக்கு எதை சாப்பிடுதுன்னு ஃபஸ்ட்டு பாருங்கள், ஓகேவா? இதில் சா சாம்பார் சாதம் இருக்குது, சரியா? அதையும் வைக்கிறோம் பாருங்கள். நீங்கள் இந்த பாருங்கள், இப்போ இங்கே இருக்காங்க, வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அது என்ன செய்யுதுன்னு மட்டும் பாருங்கள். இந்த பாருங்கள், இதில் இப்போ கருவாடு இருக்குது. கருவாடு வச்சுருக்கோமா, பார்த்துக்குங்க. இந்த இதில் தான் இருக்கார். இங்கே வாங்க ஜேக்குந்தா, சாப்பிடு, இந்த சாப்பிடு. சாப்பிடாது. இங்கே வா, இந்த சில்லி தரேன் வா. இந்தா சில்லி, இந்தா இந்தா சில்லி வா. இந்த பாரு ஜேக், ஜேக் இந்தா. சரியா? இந்த பாருங்க, இப்போ பால் ஊற்றுறேன். இது குடிக்குதான்னு நீங்களே பாருங்கள். ஆனால் நினைப்பீங்க நாங்கள் சாப்பாடு போடுறது இல்லைன்னு. அது என்ன வேலை மட்டும் பார்க்குன்னு பாருங்கள். வேஸ்ட்டாக என்ன கம்மியாக தான் ஊற்றுறேன். இந்த ஜேக் இங்கே வா, ஜேக்கை பிடிச்சிட்டானு வேஸ்ட். இந்த ஜேக் வா, இந்த பா, இந்தா பால் குடி, பாலை குடி. பார்த்தீங்களா குடிக்குதான்னு பார்த்தீங்களா? ஏன்னா ஒருத்தவங்க சொல்கிறாங்க நாங்கள் சாப்பாடு வைக்காத மாதிரி. அது என்ன பண்ணணும்னு மட்டும் பாருங்கள். அது சில்லி தான் கேட்கும். நாங்கள் அதான் வாங்கி வைக்கிறோம். இந்தா தயிர் சாப்பாடு, இதை பாருங்கள். இந்த வா ஜேக் சாப்பிடு. இந்தா சாம்பார் சாதம் கொஞ்சம் பண்ணுங்களேன். இந்தா இந்தா இது தயிர் சாதம், நல்லா பார்த்துக்குங்க. இது தயிர் சாதம். இது இந்தா சாப்பிடு. எல்லா பூனையும் சாப்பிடும். இந்தா சாப்பிடு. அந்த கருவாய் எனக்கு நான் வச்சு காட்டுறேன் பாருங்கள், சாப்பிடுவோம் அந்த பூனையும். இது சாம்பார் சாதம் பார்த்தீங்களா? என்ன பண்ணுது பாருங்கள். மோந்து பார்த்துட்டு இது மூணும் இருக்குது. பால், சாம்பார் சாதம், தயிர் சாதம், இந்த கருவாடு கூட இருக்குது. இந்த பூனை இது சாப்பிடாம இருக்குமா கருவாடு? ஆனால் நாங்கள் அது ஒரு டைம் அவருக்கு பிடிச்சா மட்டும் தான் சாப்பிடுவார். அது வரைக்கும் சாப்பிட மாட்டார். இது இவ்வளவு இருக்குது, ஆனால் சாப்பிடல. எங்கே படுத்துருக்காருன்னு பாருங்கள். படுத்துருக்குதா? இப்போ நான் சில்லி வைக்கிறேன். இந்த சில்லி வைக்கிறேன், எப்படி சாப்பிடணும் மட்டும் பாருங்கள். இந்த சில்லி இருக்குல்ல, ஒரு கடையில் வாங்கிட்டு வந்தது. இதை வைக்கிறேன் பாருங்கள் எப்படி சாப்பிடணுன்னு. இந்தா இந்தா இங்கே பாருங்க, பால் இருக்குது, சாம்பார் சாதம், இந்த சில்லி, தயிர் சாதம், கருவாடு இருக்குது, சரியா? இப்போ இது எது சாப்பிடுது மட்டும் பாருங்கள். ஏன்னா இது சாப்பிடாது. இப்போ பாலும் குடிக்காது, சாம்பார் எந்த சாப்பாடு சிக்கன் குழம்பு நீங்கள் வச்சு அதில் பிசைஞ்சு கொடுத்தாலுமே சாப்பிடாது. நான் உங்களுக்கு அதுவுமே சிக்கன் குழம்பு வைக்கும்போது நான் உங்களுக்கு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சாப்பிடவே சாப்பிடாது. இந்த ஜேக் வந்து சாப்பிடுவா பாருங்கள், என்ன பண்ணணும்னு பாருங்கள். வா ஜேக் சாப்பிடு, வா சாப்பிடு, ஜேக் சாப்பிடு வா, இந்தா சாப்பிடு வா.
ஜேக் சாப்பிடு. இந்த பா, இந்த பா, ஆ சாப்பிடுப்பா. ம் இந்தா, ம் இந்தா, ஆ ம் இந்த பால் குடி. பாருங்க, நான் கிட்ட வைக்கிறேன், எதை எடுக்குதுன்னு மட்டும் பாருங்க. பாருங்க, எதை எடுத்து சாப்பிடுதுன்னு பாருங்க. தெரியுதா? எல்லோரும் நினைக்கிறீங்க நாங்கள் சாப்பாடு இதுக்கு கொடுக்கலன்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கோசரம் தான் நான் இந்த வீடியோ எடுக்கிறேன், இல்லாட்டி நான் எடுத்துருக்க மாட்டேன். சாப்பிடுன்னு காட்டக்கூடாதுன்னு எங்கள் வீட்டில் அப்படி தான் பண்ணும். ஆனால் நான் இந்தா இங்கேட்டு ஒரு பூனை இருக்குது, அதுக்கு நான் வைக்கிறேன் பாருங்கள், சாப்பிடும் பாருங்க. அது சாப்பிடுதா? அந்த பூனை சாப்பிடுது தயிர் சாப்பாடு. எங்களுது பாருங்க, எங்களுது என்ன செய்யுதுன்னு மட்டும் பாருங்க. சாப்பிடுதா? இப்போ இருக்குது. இவருக்கு நான் கருவாடு வைக்கிறேன், சாப்பிடுதான்னு ஃபஸ்ட்டு பாருங்க. அவருக்கு கருவாடு தான் வைக்கிறேன், அது சரி சாப்பிடுதான்னு பாருங்க. சாப்பிடுதா? எல்லோரும் நினைப்பீங்க அது அப்படி சரியான மனுஷர் கூட இப்படி பண்ண மாட்டாங்க, இது அப்படி தான் பண்ணும். அங்கே பாருங்க, அது தயிர் சாப்பாடு எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்க. எங்கே வாராருன்னு மட்டும் பாருங்க. தெரியுதா? கடையில் வாங்கி கொடுக்குற சில்லி, சிக்கன் சில்லி, மீன் சில்லி வாங்கி கொடுக்கணும், இல்லாட்டி வீட்டில் இருக்க முடியாது. தெரியுதா? பார்த்துக்கிட்டிங்களா? அங்கே பாருங்க, அங்கே ஒரு பூனை, அது தயிர், தயிரை தான் சாப்பிடுது. அதுக்கும் சில்லி நாங்கள் போட்டோம், இருந்தாலும் தயிர் அது சாப்பிடுன்னு காட்டுறதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பூனை அதை சாப்பிடுது பாருங்க, எங்களுக்கு வீட்டில் உள்ளது இப்படி பண்ணுதுன்னு சொல்கிறதுக்காக சொல்கிறேன். பாருங்க, அது பால் குடிக்குது. சில்லி வச்சு அந்த சில்லியை திங்காமல் பால் குடிக்குது அது. பார்த்துக்கிட்டிங்களா? எங்களுத எங்களுத பாருங்க, சாப்பிட்டாரா சில்லி புள்ள? அங்கே பாருங்க, அதை அது பால் குடிக்குது எல்லாமே தான். நான் சில்லி தொடலை பாருங்க, சாப்பிடலையா? கடையில் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் பால் குடிச்சிச்சு, குடிக்குது தயிர் சாப்பிட்டுட்டு. சாப்பிட்டு அங்கே பார்த்துட்ருக்காரு அவரை. ஆனால் ஒரு பழக்கம், அங்கே போய் தட்டிட்டு இதை சாப்பிடாது, அடுத்தவங்கள சாப்பிட விட்டுட்டு தான் பார்த்துட்ருக்கோம். அது போய் கேட்காது, அது சாப்பிட்டுட்டு தான் பார்க்கும். சில பூனைங்க என்ன பண்ணுன்னா மற்ற பூனை சாப்பிட்றத தட்டிட்டு போய் சாப்பிடும். எங்கள் பூனை இல்லைன்னு இப்போ அங்கே பார்க்கல, அங்கே அதை போய் சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு குடிக்கிறத. பார்த்துக்கிட்டிங்களா? உட்காந்து பார்ப்பாரு. ஜேக்மா என்னம்மா பாருங்க, அவருக்கு வச்சிருக்கமா பார்த்துட்ருக்காரு.
எங்கே மே எங்கே வெளியே போகிறீங்களா? இங்கே வா ஜேக், இங்கே வா. ஏன்னா அவருக்கு நாங்கள் அந்த பூனைக்கு வச்சுருக்கோமா, அதனால அது தொடலை. இல்லாட்டி அந்த சில்லியை சாப்பிட்ருக்கோம். இப்போ நான் அந்த சில்லியை இங்கே எடுத்து வைக்கிறேன் பாருங்கள், சாப்பிடுவோம். இப்போ பாருங்கள், அந்த சில்லி நான் வைக்கிற சாப்பிடும் பாருங்கள். பார்த்துக்கிட்டிங்களா? அதுக்கு நான் அந்த பூனைக்கு வச்சிருக்கேன்னு சொல்லி அதை எடுக்கலை, அது சாப்பிடட்டும்னு சொல்லி. இதுக்கு நான் வைக்க இதை எடுத்து சாப்பிடுது. அப்படி சுற்றி தான் வந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்கு வச்சா சாப்பிடுது. ஏன்னா அதுக்கு நாங்கள் வச்சுருக்கோம்னு அதை அது தொடலை. இந்த பாருங்கள், அந்த சில்லி அப்படியே தான் இருக்குது. அந்த சில்லி கடையில் வாங்கிட்டு வந்த சில்லி அப்படியே தான் இருக்குது, அதை தொடலை பாருங்கள். இப்போ நான் இங்கே வைக்க சாப்பிட்டுச்சு பார்த்தீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். ஏன்னா ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஃபஸ்ட்டு அதுக்கு சாப்பாடு வைங்க அந்த மாதிரி. எங்கள் வீட்டில் உள்ள பூனை எப்படி செய்யும்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க. அதை தான் நான் வீடியோ பண்ணி இதை போடுறேன், அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ எங்கள் பூனை சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். எதுக்காக அந்த வீடியோன்னு சொன்னால், நான் ஃபஸ்ட்டு எங்கள் பூனை கடைக்கு வருது பாருங்கன்னு ஒரு வீடியோ நான் போட்டேன். அதுக்கு எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லார்ட்ட கமெண்ட்டையும் பார்க்க நான் ரொம்ப ரொம்ப எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு. சரி, நம்ம பூனையை பற்றி வீடியோ எடுத்து போடலாம். எங்கள் வீட்டில் எங்கள் ஜேக் அப்படி தான் பண்ணும் சேட்டை. இதில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, முதல்ல அதுக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்ற மாதிரி. எங்கள் வீட்டில் எங்கள் எங்கள் பூனை எது சாப்பிடுது அப்படின்னு அவங்க பார்க்கணும் பார்க்கணுன்றதுக்காகத்தான் நான் அந்த வீடியோ பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நாங்கள் அந்த பூனையை எப்படி பார்த்துக்குறோம் அப்படின்னு, அது எது போட்டால் சாப்பிடுது, எது போட்டால் சாப்பிடாது, அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக. மற்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks comment பண்ண எல்லாருக்குமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னொரு வீடியோ அப்லோட் பண் அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். யார் யாருக்கு கேட் பிடிக்குமோ அவங்கெல்லாம் லைக் பண்ணுங்கள்.